அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், விதி என்பது யாது, அதை நாம் வெல்ல முடியுமா? இதை ஒரு நம்முடைய இதிகாச கதைகள் மூலமாக இதை நான் சிறப்பாக தெரிவிக்க முடியும், எடுத்துக்காட்டு கதையோடு. அதாவது இன்றைய காலகட்டங்களில் ஒரு நடிகர் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு படம் எடுத்து அது ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது ஒரு மூன்று மாதங்கள் ஓடினாலே பெரிய விஷயம். அதற்காக பாலாபிஷேகம் எல்லாம் நடைபெறுகிறது. ஆனால் இந்த காலத்தில் இப்படி இப்பொழுதெல்லாம் ஒரு மாதம் ஓடினாலே ஹீரோவுக்கு பாலாபிஷேகம் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் தியாகராஜ பாகவதர் கதைகள் எல்லாம் சினிமா படமாக எடுத்து ஓட்டும் போது மூன்று வருடங்கள் ஓடுமாம். இதையும் தாண்டி இரண்டு கதைகள் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது வருட காலத்தில் யுக யுகமாக. அது என்ன கதைகள் என்று சொல்லவா? இரண்டு பெரிய இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம். இதிலிருந்துதான் நாம் இப்பொழுது எடுத்துக்காட்டு சொல்ல போகிறோம். இந்த இரண்டு கதைகளும் அன்று ஒரு நாள் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு நான் கம்பன் கலையரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது, கம்பனின் பெருமை. அங்கு போய் நான் அமர்ந்து பார்க்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா ஆயிரக்கணக்கான மக்கள். இன்றும் அதை நாம் நின்று நம்மளுக்கு அனைவருக்குமே தெரியும். ராமாயண கதை தெரியும், மகாபாரத கதை தெரியும். அதுவும் தெரியாத பாமர மக்களுக்கு எல்லாருக்கும் பாமர மக்கள் அனைவருமே டிவிலேயே போட்டு விட்டுறாங்க, ராமாயணம் மகாபாரதம் போட்டு விடுகிறார்கள் இல்லையா? எல்லாமே தெரிந்திருந்தும் ஏன் இவ்வளவு கூட்டம் வருகிறது? அதனால்தான் திரேதாயுக கதாநாயகன் ராமருக்கும் துவாபரயுக கதாநாயகன் கிருஷ்ணருக்கும் பாலாபிஷேகங்கள் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது விதி என்றால் என்ன? விதி என்பது வேறொன்றுமே இல்லையப்பா. எல்லாம் இதுதான் நடக்கப் போகிறது என்று நிகழ்காலத்திலே ஓரளவுக்கு ஊர்ஜிதமாகி விடுகிறது. நாளை இப்படி போனால் இப்படிதான் வரும் என்றும் தெரிந்து விடுகிறது. ஆனால் அந்த விதியை நாம் வெல்ல முடியுமா, நிறுத்த முடியுமா என்று கேட்டால் அது முடியாது. அதுதான் விதி. இதற்கு ஒரு மகாபாரதத்தில், மகாபாரதம் வியாசர் எழுதியது. அதில் தனனே ஜெயன், ஜனனே ஜெயன் அவனுடைய பெயர். அவர் யார் என்றால் அர்ஜுனனுடைய கொள்ளுப்பேரன். அர்ஜுனனின் மகன் அபிமன்யு, அவருடைய மகன் பரிஷித்து மகாராஜா. அந்த பரிஷித்து மகாராஜாவிற்கு பிறந்த மகன் ஜனனே ஜெயன். அவர் கேட்கிறார், அவர் பெரிய மாவீரன். அவர் அவரு வியாசர் பெரிய குலகுரு வருகிறார். திடீரென்று ஒரு நாள் அரண்மனைக்கு வருகிறார். அவரை வந்து எல்லோரும் வாழ்க வரவேற்று காலில் பூஜையெல்லாம் செய்கிறார்கள்.
அப்பொழுது செய்யும் போது அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் வந்து உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். என்ன கேள்வி? கேளப்பா. இல்லை ஐயா, மாபெரும் முக்காலமும் உண உணர்ந்த ஒரு பெரிய மாமுனி நீங்கள். நீங்கள் நினைத்திருந்தால் இந்த மகாபாரத போரை நிறுத்தியிருக்கலாம். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே மூதாதையர்கள், பீஷ்மர் முதற்கொண்டு இறந்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஏன் நிறுத்தவில்லை? என்னடா இது, ஒரு சிறு பிள்ளை இவ்வளவு பெரிய கேள்வியை ஈஸியாக கேட்டுவிட்டு விட்டானே என்று அவள் பெருந்தன்மை, வியாசருக்கு பெருந்தன்மை, சிரித்து கொண்டே அமர்ந்து விட்டார். இந்த ஜனமேஜயன் விடுவதாக இல்லை, தெரிந்தே ஆக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஐயா, தயவு கொண்டு மன்னிக்கவும், எனக்கு இதற்கான விடையை சொல்லுங்கள். நீங்கள் நினைத்திருந்தால் முக்காலமும் உணர்ந்தவராயிட்டே, மகாபாரத போர் இப்படி நடந்தால் இவ்வளவு அழிவுகள் வரும் என்று தெரியுமே, ஏன் நிறுத்தவில்லை? தெரியும் தானப்பா, ஆனால் அது முடியாத காரணம் அப்பா. ஏன் முடியாத, என்ன காரணம்? அது முடியாத காரியம் அப்பா என்று சொல்கிறார். ஏன் சொல்கிறார் அப்படி என்று பார்க்கும்போது திரும்பவும் சொல்கிறேன், எல்லா காலகட்டமும் இப்படிதான் நடக்கும் என்று ஒரு விதி எழுதப்பட்டுள்ளது. அதை தாண்டி நாம் அதை நிறுத்தும் வல்லமையும் நமக்கு இருக்கும், ஆனால் நிறுத்த முடியாது என்று சொல்கிறார். இதற்கு உதாரணமாக ராமாயணத்தில் ராமபிரான் ஒரு பதினாறு வயது நடந்து கொண்டிருக்கும் போது பட்டாபிஷேகத்திற்கு முன்னாடி நாள் நைட்டு, முன்னாடி நாள் இரவு சொல்கிறார்கள், நாளை உனக்கு பட்டாபிஷேகம் என்று. மறுநாள் மாலை மாலை முடிந்தது, இரவு முடிந்தது, காலை எழுந்து வருகிறார். உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை என்றால் அத்தோடு போனால் கூட பரவாயில்லை, நீ இப்பொழுதே நீ காடேக வேண்டும் பதினான்கு வருடங்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு நாள் நைட்டு தான் தலைகீழ மாறுகிறது. இந்த நிகழ்ச்சி லக்ஷ்மணனுக்கு தெரிகிறது. வெகுண்டு எழுகிறான். இந்த மூன்றாவது தசரதனின் மூன்றாவது மனைவி கைகை, கைகை இல்லையா, அந்த அம்மாவால் அந்த ரெண்டு வரங்கள் வாங்கினதன் விளைவு, நான் காண்டீபம் எடுத்துக் கொள்வேன், அது அதிரப் போகிறது என்று. ஆனால் இதை தெரிந்து கொண்டு வெளியிலே கோலாகலமாக இருக்கிறது பட்டாபிஷேகம் ராமருக்கு என்று இப்படி ஒரு நிகழ்ச்சியான் என்று அவன் வித விதற்கிறான். தாங்க முடியவில்லை அவனால். இந்த நிகழ்வு அதிர்கிறதே, இந்த பூமியே அதிர்கிறதே என்று கண்டுபிடித்து விட்டான் ராமபிரான். நேராக லட்சுமணனை பார்க்க செல்கிறார். எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. காண்டீபம் எடுத்தால் கதை வேறாகிவிடும் என்று சொல்கிறான். அப்பொழுது, டேய் மடையா, சொல்வதை கேள், இது நதியின் பிழை என்று நறும் புனல் இன்மை, இது விதியின் பிழையடா என்று சொல்கிறார்.
நதியின் பிழை என்று நரும் புனல் இன்மை. நதிக்கு நல்ல வாசனை மிக்க புனலா ஓடிக்கிட்டு இருந்தாங்க தண்ணீர், காட்டாற்று வெள்ளம் போல் எல்லாவற்றையும் கலக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்பொழுது நதியின் பிழையா அந்த நல்ல வாசனை இல்லாத நீர் கொண்டு போகிறது என்று, அது விதியின் பிழை. அதே போல்தான் இந்த நிகழ்ச்சியும் என்று சொல்கிறார். மறுநாள் நீ வா என்னுடன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் போகிறேன் என்றால் விடவும் இல்லை, வா நீ என்னுடன் வா என்கிறார். சரி என்று அழைத்து கொண்டு செல்கிறார். ஒரு காலகட்டம் வருகிறது. என்ன நடக்கிறது? அங்கு ஒரு மாயமான் வருகிறது, அதை பிடித்து தாருங்கள் என்று சீதை சொல்கிறாள். நீயாவது பிடித்து தரக்கூடாதா என்று லக்ஷ்மணனை, அதுக்கு ஒரு ஒரு நெட்டு வேற, புரியுதா? என்னடா தம்பியாவது பிடித்து தரக்கூடாதுன்னு கேட்டா நாம் எதற்கு இருக்கிறோம், நானே பிடித்து வருகிறேன், இவளை பார்த்துக்கொள் என்று சொல்ல. ஆனால் இதை முன்கூட்டியே அறிகிறான் இது மாயமான் என்று லக்ஷ்மணன். எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. ஆனால் அன்று காட்டிற்கு நாங்கள் போக போகிறோம் சொல்வதற்கு முன் கைகேயி இரண்டு வரம் வாங்கிவிட்டாள் என்பதை வில்லை எடுத்துக் கொள்வேன், காண்டீபம் முழங்கப் போகிறது என்றவன் இவ்வளவு சொல்லியும் இவள் கேட்கவில்லை. எனவே ராமர் செல்கிறார். அவருக்கு ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டது. லட்சுமணா நீ போய் பார், நீ போய் பார் என்றால் இப்பொழுதெல்லாம் கதைகளில் ஏதேதோ வருகிறது. ராம லட்சுமணன் கோடு போட்டு சென்றான், அதை தாண்டி சீதை சென்றால், அதெல்லாம் கம்பராமாயணத்திலோ ராமாயணத்திலோ இல்லை. பக்கத்தில் காட்டாற்றில் தீ பரவி கொண்டிருக்கிறது, நீ செல்கிறாயா அல்லது நான் தீயில் குதிக்கட்டுமா என்று சொல்லிவிட்டாள் ராமனா. யாரு? ராமனின் மனைவி சீதை. வேறு வழியின்றி அழுது புலம்பிக் கொண்டு செல்கிறான். அதே சொல்லை நினைத்து கொண்டு நதியின் பிழை என்று நரும் புனலின்மை, இது விதியின் பிழையடா என்று சொல்லிக்கொண்டே அங்கலாய்த்து கொண்டு செல்கிறான். அப்பொழுது நடக்கப் போகிறது என்று தெரியும், அதை நிறுத்தும் வல்லமையும் நமக்கு இருக்கிறது, ஆனால் நிறுத்த முடியவில்லை, இதுதான் விதி. இதை சொல்லி ஜனமேஜயனுக்கு சொல்கிறார், இதுதான் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அப்படித்தான் நடக்கும். அதெல்லாம் முடியாது, இளரத்தம் இல்லையா இவன், இளம் கன்று பயமறியாது, நீங்கள் இதற்கு என்ன நிறுத்த முடியும் என்று சொல்கிறீர்கள், ஏன் நிறுத்த முடியாது? இப்பொழுது சொல்ங்கள், முக்காலமும் தெரிந்து என்ன பயன் என்று அப்படி கேட்கிறார். இப்பவும் சொல்கிறேன், அவன் அடங்கவே இல்லை. கடைசியாக, எப்பா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், இன்றிலிருந்து பத்தாம் நாள் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கப் போகிறது, நீ மா நீ வந்து அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறாய், இதுதான் உன் விதி. என்னது பிரம்மஹத்தி தோஷமா? ஆமாம், ஒரு பிராமணரை கொன்ற தோஷம், நல்ல ஒரு பிராமணரை, வேள்விகள் செய்யும் பிராமணரை கொன்ற தோஷம் உன்னை பிடிக்கப் போகிறது. இப்பொழுது என்ன செய்ய போகிறாய்? உன்னால் முடிந்தால் நிறுத்திக்கொள் என்று சொல்கிறார். அப்பொழுது என்ன செய்கிறார்கள்? இன்றிலிருந்து பத் நீ இதை நிறுத்த வேண்டுமான்றால் உனக்கு உபாயமும் சொல்கிறேன், இதற்கு யாகம் நடத்த வேண்டும், பத்து நாட்கள் நடத்த வேண்டும். அவ்வளவுதானே யாகம் நடத்த இந்த விஷயமெல்லாம் தெரிந்த முக்காலம் அறிந்த முனிவர்கள் நிறைய பேர் இருந்தும் யாகம் நான் யாகத்தை நடத்துவதற்கு முன்வரவில்லை. கடைசியில் வயோதிகம் நிறைந்த ஒருத்தர், பாவம் சாப்பாட்டிற்கே இல்லாத ஒருவர், இதை நாம் நடத்தி கொடுத்தால் நமக்கு பெரும் பணம் கிடைக்கும் என்று தைரியமாக முன்வருகிறார். வைத்து பத்து நாட்கள் யாகம் முடிந்து அதை நீ வென்று விட்டாய், நீ விதியை வென்றவனாவாய், இல்லை என்றால் பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் என்று சொல்லிவிட்டார் வியாசர்.
ஒன்பது நாள் முடிந்தது. பத்தாவது நாள், இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது, இன்னும் ஒன்பது நிமிடம் இருக்கிறது, இன்று ஐந்து நிமிடம் இருக்கிறது. அந்த வயோதிக பிராமணர் பத்து நாள் கண் விழிக்காமல் யாகம் நடத்தினவர். உடல் சோர்வு, மனசோர்வு, புகையின் தாக்கம், வெம்மை தாங்க முடியாமல் இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள், ஐந்து வினாடிகள், மூன்று வினாடிகள் கண் அப்படியே சொக்க ஆரம்பிச்சிடுச்சு அவரு. அப்ப என்னடா அது இன்னும் ஒரு செகண்ட் இருக்கு, ஒரே ஒரு வினாடி இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு இவரை தொடவும் கூடாது. ஏனென்றால் அவர் வேள்வி செய்பவர். அங்கிருந்து ஒரு தருப்பை எடுத்து லைட்டா இன்னும் ஒரு வினாடி தான் இருக்கிறது, அவர் கண்ணோ மேலே அப்படியே சுருகி கொண்டு செல்கிறது. அப்போது முதுகுல அந்த லைட்டா அப்படி அந்த ஒரு தர்ப்பையை வச்சாரு. ஒரு என்னமோன்னு பயந்து போய் அப்படியே அந்த வேள்வியில் விழுந்து விட்டார் அந்த வயோதிக வேள்வியாளர். பிரம்ம அவர் எரிந்தே சாம்பலாகி விட்டார். என்ன நடந்தது, ஏன் இப்படி ஆயிற்று, நான் அவரை விழிப்பதற்கல்லவா ஒரு தருபையை முதுகில் வைத்தேன் என்று பிதற்றுகிறான் ஜனமேஜயன். அதற்கு வியாசர் சொல்லுகிறார், ஐயா, அவர் ஒன்பது நாள் தூங்காமல் இருந்திருக்கிறார். வயோதிகம் ஒரு பக்கம், வெம்மை ஒரு பக்கம், கடைசியில தூக்கமின்மை ஒரு பக்கம். அதில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அதில் ஒரு கனவும் கண்டு கொண்டிருக்கிறார். அந்த கனவில் அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்றால், அவனை ஒரு சிங்கம் துரத்தி கொண்டு வருகிறது. அவன் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். கிட்ட வந்துருச்சு அந்த சிங்கம். அப்ப என்ன பண்றாரு, ஐயையோ கிட்ட வந்துருச்சே, அப்படி நம்ம எப்படி தப்பிக்க போறோம்னு நினைக்கிற நேரத்துல நீ தர்ப்பப்புள்ள கொண்டு போய் கடைசி அரை செகண்ட் தான் இருக்கு அதுல வச்ச. அவர் ஆயோ பின்னாடி சிங்கம் பிடித்து விட்டது என்று அவர் வேள்வியில் குதித்து விட்டார். இப்பொழுது சொல், உனக்கு வல்லமை இருக்கிறது, இப்படிதான் நடக்கப் போகிறது என்று தெரிந்திருக்கிறது, அதையும் வெல்வதற்கு நீ முயற்சியும் செய்திருக்கிறாய். விதி நடத்திய காமித்து விட்டது. அதுதான் விதியை வெல்வார் யாரும் இல்லை என்பதற்கு இதைவிட சான்று ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் உள்ள இதை விட வேறு சொல்ல தேவையே இல்லை. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்கிறார்கள். அந்த மதி இடம் கொடுத்தால் ஜாதகத்தில் கூட மதியால் வெல்வதற்குரிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டால் அந்த கதியை அவர்கள் அடையலாம். இல்லை என்றால் விதியை யாராலும் வெல்ல முடியாது. மக்கள் இதையெல்லாம் வாழ்வியலில் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் பாட்டுக்கு அவருடைய கடமையை செய்து கொண்டே செல்லுங்கள். கடமையை செய்து சென்று கொண்டே இருங்கள். கடமையை ஏற்று செய்யுங்கள். பலனை எதிர்பார்க்கால் பலன் தானாக கிட்டும். நல்வினையானால் நன்மை கிட்டும், தீவினையானால் தீவை தீமை கிட்டும். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், நாம் இதை வாழ்வியலில் பயன்படுத்தி நம் வாழ்வையை நாம் செம்மையிட்டு செய்து கொள்ள வேண்டும். விதியே என்று சும்மாவும் இருக்கக்கூடாது. முயற்சி செய்ய வேண்டுமானால் அது என்ன நடத்துகிறதோ நடத்திவிட்டு சென்று கொண்டே இருக்கட்டும். வாழ்க்கை முன்னேறுவதற்கு இறைவன் காலை பற்றி கொண்டு நாம் நேர்மை வழியில் செல்ல வேண்டும். அனைத்து புராண கதைகளும் மாணவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தயவு செய்து எடுத்து சொல்லுங்கள். எவ்வளவோ சூட்சுமங்கள் நம்முடைய அறம் சொல்லும் நூல்களில் இருக்கிறதா. தமிழ் என்றாலே அறம், அறம் சொல்லும் நூல்கள் அத்தனையும் அறம்தான். இதையெல்லாம் பின்பற்றி வாழ்வில் தாமும் முயன்று நல்வாழ்வு பெறவும் உலகிற்கு உணர்த்தவும் அனைவரும் வழிகாட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.